ஹாய், Chitra official ஃபேமிலியிலேருந்து சித்ரா தான் பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சாப்பிட்டீங்களா? நான் கேட்குற எல்லா ஒரு வீட்டையும் முதல்ல சாப்பிட்டீங்களாங்கிற வார்த்தை தான் கேட்பேன். ஏன்னா இந்த வார்த்தை கேட்கக்கூட ஆள் இல்லையேன்னு எத்தனையோ பேர் நினைக்கிறாங்க, இருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ மணி என்னன்னு கேட்டிங்கன்னா மணி நாலு மூணே முக்கால் ஆயிடுச்சு. மணி நாலாக போகுது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. சரியா? முடிஞ்ச வரைக்கும் நான் ஈவினிங்கே வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். சில பேர் யூடியூப்பில் வந்து தாய் கிழவிங்கிறாங்க, கிழவிங்கிறாங்க லைவில். சரியா? பரவாயில்ல, எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. நீங்கள் எப்படி கூப்பிட்டாலும் எனக்கு வருத்தம் இல்லை. ஆனால் இது உனக்கு தேவையா இந்த வயதில் அப்படின்னு கேட்குறீங்க. யூடியூப்பில் வீடியோ போடுறக்கோ லைவ் பேசுகிறக்கோ எந்த வயசு வேணும் நீங்களே சொல்லுங்கள். வயசு ஒரு காரணம் கிடையாது, நம்ம திறமை தான் இருக்குது அதில். நான் ஒரு டெய்லர், சரியா? எனக்கு டைலரிங் வேலை தெரியும். நான் அதுக்காக ஒரு சேனலே வச்சுருக்கேன். ஆனால் இது வரைக்கும் டைலர் சம்மந்தப்பட்ட எந்த வீடியோவும் நான் அப்லோட் பண்ணலை. ஏன்னா அந்த ரெண்டு சேனல் தெரியாமல் ஓப்பன் பண்ணிவிட்டு ரெண்டையுமே வந்து ஷார்ட்ஸ் எடுக்க முடியல. ஓ ஒரு ஆள் நான் வீட்டில், சரியா? ஒரு ஆள் வந்து எத்தனை வேலை செய்ய முடியும்? காலையில் எந்திரிச்சதுலேருந்து ப்ளவுஸ் தைக்கிற வேலை. இங்கே பாருங்கள், நான் பொய் சொல்லலை, இதெல்லாம் கட்டிங் பண்ணணும், உட்காந்து கட்டிங் பண்ணணும், தைக்கணும். ஒன் வீக் தான் எனக்கு டைம் இருக்குது. ஏன்னா அடுத்த வாரம் நான் திண்டுக்கல் போயிடுவேன். அங்கிட்டு ஒரு மாதம் ஆகும் நான் வர்றதுக்கு திருவண்ணாமலை. அது திருவண்ணாமலை தான் இருக்கேன் இப்போதைக்கு. டைலரிங் வேலை இருக்குது, துணி துவைக்கணும், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வீடு துடைக்கணும், தலைக்கு தலை குளிக்கணும், பாத்ரூம் கழுவணும், வாசல் கழுவணும், பாத்திரம் கழுவணும், மாவு ஊற வச்சுருக்கேன். அந்த வேலையெல்லாம் நான் செய்ய வேண்டிய வேலை இருக்குது. இது செய்கிறக்கே எனக்கு நைட் டயர்ட் ஆகிடுது. இதெல்லாம் நான் ஷார்ட்ஸ் எடுக்கணும், வீடியோ எடுக்கணும், லைவ் போடணும். லைவ் போட்டால் எந்த வேலையுமே செய்ய முடியாது என்னால். லைவ் போட்டால் எப் என்ன பண்ணுறேனே தெரியாது. நம்ம மொபைல் முன்னாடி தான் உட்காந்தாகணும். அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் ஆகிடுது இப்போலாம். வேறு வழி இல்லை, உட்காந்தான் ஆகணும். ஏன்னா நமக்கு யூடியூப் சேனலில் வருமானம் வரல, ஆனால் ஒரு என்டர்டெயின்மெண்ட் அவ்வளோதான். சரியா? அதனால் சில விஷயங்கள்லாம் வந்து அப்படி தான் இருக்குது. நான் உங்கள்கிட்ட பொய் சொல்லலை, உண்மை தான் சொல்கிறேன். சரியா? இப்போ தான் வந்து களி செஞ்சு சுண்டல் கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு வச்சிட்டேன். வச்சு சாப்பிட்டேன் நான். ஏன்னா எனக்கு சுகர் ப்ராப்ளம் இருக்கனால இப்போ ரைஸ் நான் எடுத்துக்கிறதே அவாய்ட் பண்ணிட்டேன். மேக்ஸிமம் நான் ரைஸ் எடுக்கிறதே இல்லை, விட்டுட்டேன். இன்றைக்கி தான் களியில் கொஞ்சம் அரிசியை வறுத்து அரைச்சி மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி அரை அரிசியாக போட்டு களி செஞ்சுருக்கேன். ஏன்னா அப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சுகர் வியாதி க வியாதி கிடையாது, அது அது ஒரு ஹார்மோன் ப்ராப்ளம் தான். சரியா? டேப்லெட் எடுத்துக்கோங்க கரெக்டாக. நம்ம இல்லைன்னா அப்படியே டேப்லெட் எடுக்காமல் விட்டால் கிட்னி ஃபெயிலர், எல்லா பிரச்சனையும் வரும். திடீர்னு சுகர் அதிகமாயிரும். நான் சடனாக அதிகமான ஹார்ட் அட்டாக் தான் வரும். சரியா? அந்த மாதிரி வரக்கூடாது. சரியா? ஹார்ட் ப்ராப்ளம் வந்துடும், ஹார்ட் அட்டாக் வந்துடும், இல்லைன்னா கோமாவுக்கு போயிடுவாங்க. சர்க்கரை வியாதி அவ்வளோ சீக்கிரம் கிடையாது. அப்புறம் ஒரு நண்பர் வந்து ஆன்லைனில் நிறைய ப்ராப்ளம்லாம் வருது, உங்களுக்கு எதுக்குக்கா அந்த வேலை, நீங்கள் ஏன் லைவெல்லாம் போட்டுகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டார்.
அவர் வந்து நான் லைவ் போடுறத பார்த்ததுனால தான் அவர் கேட்குறாரு. அவர் என்னோடய வெல்விஷரோ ஃப்ரெண்டோ இல்லை அடுத்தவங்களோ எனக்கு அதை பற்றிலாம் தெரியாது. ஆனால் அவர் என் மேலே அக்கறையாக தான் சொன்னார். அது வரைக்கும் அவருக்கு ரொம்ப நன்றி. அவர் பேர் வந்து பாலமுருகன் நினைக்கிறேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னார். ரொம்ப நன்றி பிரதர், என் மேலே கேர் எடுத்துக்கிட்டது. சரியா? நான் வந்து உங்கள் மேலே எனக்கு கோவம்லாம் கிடையாது. சரியா? நீங்கள் என் மேலே அக்கறையாக தான் சொல்கிறீங்க. அதாவது ஓடி ஆடி உழைக்கிற வயசில் உழைக்கணும், உட்கார்ற வயசில் உட்காந்துடணும். சரியா? அதுக்குள்ளே சம்பாதியம் இருக்கணும். சரியா? நான் வந்து எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. எனக்கு யாரும் வேலை தரமாட்டாங்க எந்த கம்பெனிலையும். சரியா? எனக்கு என்ன வேலை தெரியுமோ அதை நான் யூடியூப்பில் சொல்கிறேன். பார்க்குறவங்க பார்க்குறாங்க. என்னை இது வரைக்கும் என்னோ என்னோடய லைவில் வந்து பேடு கமெண்டுங்கிறதே கிடையாது. சரியா? வந்தாலும் அப்படியும் தெரியாதவங்க யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் வந்தாலும் அவங்க வந்து டைம் அப் கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அம்மா, அக்கா, சகோதரி இப்படி தான் பேசுவாங்க. ரொம்ப நன்றி பிரதர், நீங்கள் என் மேலேயும் கேர் எடுத்துருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. அந்த அளவுக்கு நீங்கள் நினைக்கிற அளவுக்குலாம் நான் போக மாட்டேன். சரியா? என்னை நான் பார்த்துக்குவேன். அப்படி போனாலும் நிறைய பேர்த்துக்கு நான் சொல்கிறேன், அப்படியும் போனாலும் சைபர் கிரைம் இருக்குது. யாரும் எதுக்காகவும் பயப்படாதீங்க. தைரியம் வேணும். மனசு வந்து எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்துடக்கூடாது. அந்த இடத்துல எந்தெந்த இடத்துல தைரியமாக இருக்கணுமோ அந்தந்த இடத்துல தைரியமாக இருந்து ஃபேஸ் பண்ணணும். பெண்களுக்கு வீக்னஸே வந்து அழுக தான். தயவுசெய்து எதுக்காகவும் அழுகாதீங்க. ரொம்ப வேர்த்து ஒழுகுதுங்க. வெயிலும் இல்லை, ஆனால் மழை வர்ற மாதிரி மோடம் போட்டிருக்கு, மழையும் இல்லை. ரொம்ப சிரமமாக இருக்குது. நான் சொல்கிறதெல்லாம் பொய்ன்னு நீங்கள் நினைக்காதீங்க. நான் அந்த வீடியோவுக்கு அப்புறம் நான் காட்டுறேன், பாருங்கள் எல்லோரும். நான் பேசி முடிச்சுட்டு நான் காட்டுறேன், என்னென்ன வேலை இருக்குதுன்னு காட்டுறேன். சரியா? எப்படியாவது என்னால் முடிஞ்சால் டெய்லியுமே ஒரு வீடியோ போடணும்னு நினைக்கிறேன், போடுறேன். சரியா? என்னோடய லைவுக்கு வாங்க எல்லோரும். பெல் ஐக்கானை டச் பண்ணி வைங்க, subscribe பண்ணுங்கள். சரியா? மறக்காமல். ஏன்னா அப்போ தான் வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். எங்களை மாதிரி இருக்கவங்களுக்குலாம் நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க மக்களே. சரியா? என்னடா இது இதெல்லாம் வந்து நீங்கள் கேட்கணுமாக்கா அப்படின்னு சொல்லுவீங்க. ஏய், லைவில் பேசும்போது பார்த்து பேசுங்க, ரொம்ப ஓட்டாதீங்க. சரியா? நாங்களாம் பொண்ணுங்க தான், நான் பலவீனமானவங்களாம் கிடையாது. நான்லாம் பொண்ணு தான் நான். அதுக்காக வந்து நாகரிகம் இல்லாத வார்த்தையெல்லாம் நான் பேச மாட்டேன். சரியா? டீசென்ட் மெயின்டைன் பண்ணணும்னு நினப்பேன். அதனால் வந்து பார்த்து பேசுங்க. சரியா? எதுக்காகவும் அவசரப்பட்டு வார்த்தைகளை விட வேணாம் யார் மேலேயும். சரியா? நான் நல்லா இருக்கணும் நல்லா இல்லையோ அது என் குடும்பத்தில் இருக்கிறவங்க சகிச்சுக்குவாங்க. அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள். சரியா? ஏன்னா நான் யாரையும் வற்புறுத்துறதுக்காக இல்லை. சரியா? என்னோடய உறவுகள் எனக்கு எப்பயுமே இருப்பாங்க. எனக்கு உண்மையாலுமே ஒரு அண்ணன், அக்கா, தம்பி இந்த மாதிரி உறவுகள், பையன், மெயினாக பசங்க. அம்மா என்னை பிள்ளையா ஏற்றுக்கிறீங்களா அப்படின்லாம் கேட்குறாங்க. எனக்கு அதை கேட்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? என்னோடய பசங்களுக்கு ஈக்குவலாக நான் அவங்கள பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷம். சரியா? இப்போ வந்து எனக்கு என்னென்ன ஒர்க் இருக்குதுன்னு நான் காட்டுறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, ஃப்ரைடே. சரியா? பாருங்கள், தலை குளிக்கணும். தலையெல்லாம் ட்ரையாக கிடக்குது. டை போடலான்ட்டு இருக்கேன். அதுக்காக வயசாகி போச்சு அப்படின்னு சொல்லி எவனாவது கமெண்ட் பாக்ஸில் எவனாவது கெட்ட வார்த்தை போட்டிங்கன்னா தொலைச்சி போடுவேன்டா. சரியா?
ரொம்ப நரைக்கலை, ஏன்னா முன்னாடி மட்டும் கொஞ்சம் ஒயிட் இருக்குது, இந்த சைடு கொஞ்சம் ஒயிட் இருக்குது, அவ்வளோதான். அதுக்காக நான் டை போடலான் இருக்கேன். கண்டினியூவாக தான் போ ஒரு டைம் போட்டிங்கனாலே முடியெல்லாம் நரைக்க ஆரம்பிச்சிடும், சரிங்களா? ஃபுல்லாகவே போடுற மாதிரி ஆகிடும். அதனால் டை முடிஞ்சால் அவாய்ட் பண்ண பாருங்கள். மேக்ஸிமம் வந்து நான் அதை ஒரு வீடியோவாக போடுறேன், எப்படி நான் டை போடுறேங்கிறத உங்களுக்கு காட்டுறேன், சரியா? ஓகே, பாய் சொல்ல மாட்டேன், இருங்க. நான் நெக்ஸ்ட்டு இந்த இதில் காட்டிட்டு என்னென்ன வேர்க்கு ஒர்க் இருக்குன்னு காட்டிடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அங்கங்கே அங்கங்கே டச் பண்ணிலாம் பார்க்காதீங்க, பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். நான் ஒன்றும் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்கல, சரியா? கண்டினியூவாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒர்க்கு ப்ளவுஸ் கட்டிங், நாலு ப்ளவுஸ் இருக்குது, இன்னும் ஒரு அஞ்சு ப்ளவுஸ் வந்திருக்கு, அதுவும் கட் பண்ணணும். இதுதான் என்னோடய டைலரிங் மிஷின், பார்த்துக்குங்க. இங்கே பாருங்கள், வீடெல்லாம் குப்பையாக கிடக்குது. இது எல்லாமே வந்து நான் கிளியர் பண்ணணும், சரியா? எல்லாமே கிளியர் பண்ணணும். இது எங்கள் வீட்டு வாஷிங் மிஷின். இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் காட்டுறேன். இது வந்து ஆட்டோமேட்டிக் கிடையாது. இங்கே பாருங்கள், அழுக்கு துணியெல்லாம் நெம்பி கிடக்குது. அது மிஷின் போடணும், பாத்ரூம் கழுவணும், வீடு பெருக்கி வீடு தொடச்சிட்டு அப்படியே கிச்சனுக்கு வாங்க. இங்கே பாருங்கள், களி சாப்பிட்டு கொஞ்சம் மிச்சம் இருக்குது. சுண்டல் கத்திரிக்காய் காரக்குழம்பு தெரியுதா? சுண்டல் கத்திரிக்காய் காரக்குழம்பு. பாத்திரம் சிங்கில் பாத்திரம் கிடக்குது, கழுவணும். இங்கே பாருங்கள், மாவுக்கு ஊற வச்சுருக்கேன். அரிசி அரைக்கணும். மாவு இப்போ தான் ஊற போட்டிருக்கேன். ஈவினிங் ஆகிடும் மாவு அரைக்கிறதுக்கு. வேலை இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணணும், கடைக்கு போயிட்டு வரணும், கம்போர்ட் பாக்கெட் வாங்கிட்டு வரணும். அதுக்கு முன்னாடி நான் என்னோடய சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சிடுறேன். மேக்ஸிமம் வந்து எல்லோரும் இந்த சொம்பில் தண்ணி மோந்து குடிக்கிறதுக்கு ரொம்ப கவலைப்படுறீங்க. சில பேர் தண்ணி குடிக்கிறதுக்கு அவாய்ட் பண்ணுற காரணமே அதுதான். இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் இல்லையா, சில்வரில் இருக்குது, அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு பாட்டில் பிடிச்சி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போயெல்லாம் தண்ணி தேவைக்குதோ அப்போயெல்லாம் தண்ணி குடிங்க அதிகமாக. ஒரு நாளைக்கு நான் அஞ்சு லிட்டர் தண்ணி குடிக்கிறேன் இந்த வாட்டர் பாட்டிலில். இது ஒரு லிட்டர் பாட்டில், சரியா? அஞ்சு பாட்டில் குடிக்கிறேன் நான். அது மாதிரி நீங்களும் குடிங்க, சரியா? சரி, ஓகே மக்களே. சரி, ஓகே மக்களே, மறக்காமல் Chitra official family support கொடுங்க. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ தயவுசெய்து வீடியோவை அப்பப்போ வந்து இடையில கட் பண்ணாதீங்க, ஃபுல் வீடியோ பாருங்கள். எனக்கு வாட்ச் அவர் அப்போ தான் வருங்கிறக்காக நான் கேட்கல. எல்லா எல்லாத்துலேயும் ஒரு சப்போர்ட்டிங் என்னோடய உறவாக நினச்சி என் குடும்பமாக நினச்சி நான் கேட்குறேன். அதனால தான் சொல்கிறேன். ஓகே, பாய் எல்லாருக்கும் பாய். எல்லோரும் சண்டே சாரி ஃப்ரைடே இன்றைக்கி எல்லாருமே வீட்டில் சாமி கும்பிட்டு பழகுங்க, சரியா? நம்ம மனசில் இருக்க பாரத்தையெல்லாம் வந்து அவங்கக்கிட்ட தான் க கொட்ட முடியும். அதனால் வீட்டில் சாமி கும்பிட்ற வேலை இருக்குது. வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு பத்தரை மணி லைவுக்கு நான் வந்துடுறேன். Okay, bye.